நிறைய புது சாமியார்களை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு பெண் சாமியார் அன்னபூரணி அப்படின்னு சொல்லி உருவெடுத்தாங்க. அவங்க பல பேருக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு கோயிலெலாம் கூட கட்டினாங்க. இப்போ வந்து அவங்க ஒரு திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ஒரு விமர்சனங்களுக்குள்ளாக ஆகியிருக்குது. அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்போது அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. இப்போது அவங்க வந்து ஒரு சாமியார் அவதாரம் எடுக்கிறாங்க இல்லையா? அதனால் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு 2 திருமணம் நடந்திருக்கு. இது மூன்றாவது திருமணம். ஏற்கனவே இறந்த கணவர் வந்து நாங்கள் ஒரு உடல் இரு உயிராக இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி அந்த கணவருக்கு சிலை வச்சு அவரை கடவுள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இன்னொரு திருமணம் பண்ணி அந்த கணவரும் சேர்ந்து அருள் பாலிக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
இது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அவங்க வாழ்க்கை, அதை பற்றி நம்ம கமெண்ட் அடிக்கக்கூடாது. ஆனால் பொதுமக்களுக்கு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, இப்படி நீங்கள் சாமியாராகவே இல்லாத ஒரு லேடியை போய் நீங்கள் சாமியார் ஆக்கி நீங்கள் ஏன் இப்போ விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க? அவங்க வாழ்க்கையை அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க சுதந்திரம், அவங்க வாழ்கிறாங்க. அப்போ அவங்க லைஃப்பில் ப்ராப்ளம் வரும்போது அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. என்னோட சந்தோஷம், நானே அதுக்கான தீர்வு கண்டுபிடிப்பேன், நானே என் மனசை சமாதானப்படுத்திப்பேன், நானே ஒரு புரட்சிகரமான விஷயங்கள் கூட செய்வேன்,
அங்கேயே ப்ரொட்டஸ்ட் பண்ணி அவங்க வந்து மேலே வராங்க.
என் வாழ்க்கையை நான் அமைச்சிப்பேன்றது தானே உங்கள் லீடர் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எப்போ அதை கற்றுக்க போகிறீங்க? பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பிரச்சனை என்னால் தீர்க்க முடியாது, நான் யார்கிட்டயே போய் சரணாகதி அடைஞ்சிருவேன், அப்படி பக்தியில் உருகி அப்படியே நான் பக்தியை மட்டும் டெபாசிட் பண்ணால் போதும் எனக்கு.
அங்கே போனால் நல்லது நடக்கும். அவங்க ஒரு வார்த்தை சொன்னால் நமக்கு ஏதாவது நடக்கும்.
அதுதான் அவங்க, அதுதான் மக்களோட அந்த காலத்துலேருந்தே, நம்ம வேத காலமாக இருந்தாலும், இங்கே இருக்கிற ஹீத்தன் காலமாக இருந்தாலும், நம்ம புராதன வழிபாட்டு காலங்களாக இருந்தாலும், நான் என்ன பண்ணணும்னு அவங்க யோசிக்கிறதே இல்லை. அவங்க வந்து சொல்யூஷன் ஃபோக்கஸ்டாகவே இல்லை. இப்போ மழை பெய்யலைன்னா என்ன, ஏன் மழை பெய்யல, ஏன் வறட்சி வருதுன்னு யோசிக்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா அம்மன் கோச்சிக்கிட்டாங்க, அம்மனுக்கு போய் அதை பண்ணால் இதை பண்ணால் மொட்டை அடிச்சு காது குத்துனா, இல்லை இந்த பொண்ணு அமனமாக நடக்க விட்டா அப்போ மழை பெய்யும் போல இருக்கே அப்படின்னு ரேண்டமாக ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு, அது தற்செயலாக மழை பெஞ்சிச்சுன்னா அணிலேருந்து அதுதான் புது சாங்கியம், இனிமேல் இதே பண்ணுவோன்னு சொல்லிட்டு, அப்போ நமக்கு இருந்த அறிவு வளர்ச்சி காரணமாக அப்போ அவ்வளோதான் தெரியும், அதை அப்படி செய்தோம். இப்போ நமக்கு தான் அறிவு நிறையா வளர்ந்துருச்சு இல்லை. நீ ஜஸ்ட்டு ஃபோன் எடுத்து ஏங்க மழை பெய்யலன்னு கேட்டால் அது சொல்லும், உங்கள் ஊரில் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இது பண்ணாதனால மழை பெய்யல, இதெல்லாம் பண்ணுங்கள் மழை பெய்யும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே ஃபுல் சயின்ஸை நமக்கு சொல்லித் தருதுன்ற போது இந்த மக்களுக்கு இப்போ டெக்னாலஜி தெரியல, தன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எப்படி தாமாகவே சரி செய்துக்கிறதுன்ற அந்த நோஹாவே இல்லைன்றதுனால, அண்ட் நம்ம கலாச்சாரத்துலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து சரணாகதி அடைந்து விடு, பக்தி தான் சிறந்த மார்க்கம் அப்படிலாம் சொல்கிறதுனால அவங்க என்ன உண்மையில பக்தி வந்து சிறந்த மார்க்கம் போல இருக்கு. துருவனுக்கு கடவுள் வந்து அருள் புரியலையா, பிரகலாதனுக்கு வந்து அருள் புரியலையா, அது மாதிரி நமக்கும் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப போய் ஜஸ்ட்டு சரணாகதி அடைய ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பக்தின்றது அது ஆக்சுவலி தமிழ் வார்த்தையே கிடையாது. பக்தின்றது தமிழ் கிடையாது.
அப்போ பக்தி அந்த உணர்வே வந்து தமிழில் அதுக்கு ஒரு வார்த்தையே இல்லைன்னா இந்த கலாச்சாரம் அதை போற்றவே இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல, நமக்கு சித்தர் வழிபாடுலாம் இருக்குல்ல.
சித்தினா அறிவு சார்.
ஆ.
சித்தி அப்படின்னா சிந்திலேருந்து வருது சித்தி. சித்தின்னா சிந்தாமணி சொல்லுவோம் இல்லையா? அப்போ உன் மூளை தான் உனக்கு எல்லா விதமான அருளும் கொடுக்க போகுது. உன் மூளை தான் உனக்கு ஜெம்மே. சிந்தாமணினா மனசு என்கிற ஒரு பெரிய மாணிக்கம் மாதிரி ஒரு ஸ்பெஷல் ப்ரெஷஸ் ஸ்டோன். அப்போ சிந்தாமணினே ஒரு பேர் இருக்குன்னா சிந்தாமணி எல்லாம் புத்திஸ்ட்டு இதிகாசத்தில் வர்றது. அப்போ உன் மனசு தான் உனக்கு இருக்கிற பெரிய அருள், அதுதான் உன்கிட்ட இருக்கிற பெரிய மாணிக்க கல் மாதிரி ஸ்பெஷல். நீ உன் மனசை வச்சு யோசிச்சின்னா உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது தான் அந்த காலத்தில் இருந்த தத்துவம். பட் இப்போ புத்திசம் நமக்கு தெரியும். புத்திசம் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன ஒரு மதம். ஆத்மான்றது ஒன்று இல்லை, நீ முயற்சி பண்ணு, உன் அறிவை யூஸ் பண்ணி நல்ல செயல் நல்ல எண்ணம் எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நல்ல பலன் உனக்கு கிடைக்கும், நீ உண்மையிலேயே நீ இன்வெஸ்ட் பண்ணி நீ பதிலை கண்டுபிடின்னு சொல்கிறது புத்திசம். அதுக்கு முன்னாடியே இந்த ஹீத்தன் மதம் இருக்குல்ல, நம்ம ஊர் ஹீத்தன் மதமாக இருக்கட்டும், இல்லை வெஸ்ட்லேருந்து வந்து அவங்க ஊர் ஹீத்தன் மதமாக இருக்கட்டும், ஹீத்தன் மதமெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு முடியுதோ முடியலையோ சாமிக்கிட்ட போய் சொல்லு, அதெல்லாம் சாமி சேர்த்து தரோம், நீ சும்மா இருந்தாலே போதும் சாமி செய்யும்னு நமக்கு திரும்ப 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 சொன்னதுனால ஈவன் now மக்கள் வந்து திரும்ப யாராவது சாமியார்கிட்ட போய் விழுந்து கிடக்கலாம், அவரோட அருள்னால எனக்கு இது நடக்கும், அவர் கையிலேருந்து இது எடுப்பார், அவர் கால்லேருந்து அதை எடுப்பார், அதை வீட்டில் வந்து பூஜை பண்ணி வச்சுக்கிட்டா கல் மாதிரி மண் மாதிரி தகடு மாதிரி மந்திரம் மாதிரி யந்திரம் மாதிரி வச்சுக்கிட்டா அப்போ எனக்கு அருள் கிடைக்கும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, வாயிலிருந்து லிங்கம் எடுத்த காலம்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே மாறிடுச்சுல்ல சயின்ஸ்.
எல்லா காலத்துலேயும் ஏமாறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி வெற்றியடைகிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதற்குண்டான கடுமையான உழைப்போ, அதுக்குண்டான டிசிப்ளினோ, அதுக்குண்டான ஆர்கனைசேஷனோ ஏதோ ஒரு ஸ்கில் அவங்கக்கிட்ட இல்லை. அந்த ஸ்கில் இல்லாததை நிவர்த்தி பண்ணாமல் அவங்க நேரடியாக போய் பக்தி மார்க்கம் மூலயமா அட்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா பகவத்கீதைலாம் தானே சொல்லுது, நம்ம புராணம்லாம் அதான் சொல்லுது, பக்தி இருந்தால் போதும் பக்தி இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. பக்தி இருந்ததுனால இந்தியா என்ன ஆயிடுச்சு? பக்தி இந்தியாவில் தானே அவ்வளோ இருந்தது. பக்தி மூமெண்ட்டே உருவாக்குனது இந்தியா தானே. 63 நாயன்மார்கள் அத்தனை ஆழ்வார்கள் இருந்தாங்களே. ஆனால் நம்ம தான் மற்ற நாடுகளுக்கு அடிமை நாடாக இருந்தோம் இல்லையா? பக்திக்கு முன்னாடி பல்லவ சாம்ராஜ்யம் அவ்வளோ தூரம் போச்சு, சோழ சாம்ராஜ்யம் இவ்வளோ தூரம் போச்சுன்னு நம்ம சொல்கிறோமே. பக்திக்கு அப்புறம் என்னாச்சு? எல்லார்கிட்டையும் அடிமையாக தானே இருந்தோம். உஸ்பெகிஸ்தான்காரங்கிட்ட அடிமையாக இருந்தோம், மங்கோலியர்கள்கிட்ட அடிமையாக இருந்தோம், டச்சு, டேனிஷு, ஃப்ரெஞ்சு, பிரிட்டிஷு ஒருத்தங்கிட்ட கூட நம்ம ஜெயிக்கல, எல்லார்கிட்டையும் நம்ம அடிமையாக இருந்தோம். ஏன்? ஏன்னா நம்ம வந்து அந்த இயலாமை, இந்த சரணாகதி, அப்படியே உளுந்து மண் மாதிரி கிடக்கிறது, கடவுளாக வந்து அருள் புரிவார்னு வெயிட் பண்ணுறது, இது வந்து பிழைக்கிறதுக்கு உண்டான வழி இல்லை. அதே சமகாலத்தில் வெளிநாட்டில் இருந்தவன் எப்படி ஜெயிச்சான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இங்கே நம்ம இந்த மாதிரி பக்தி இலக்கியங்கள் செய்கிற காலத்தில், பக்தி மார்க்கத்தில் இருந்த காலத்தில் எந்த நாடு அறிவியலை ஜெயிச்சுதோ அந்த நாடால் தான் அடுத்த நாடை போய் அக்வயர் பண்ண முடியுது, அவங்களோட கோலோச்ச முடியுது.
இப்பயும் வந்து சைனீஸ் ஏன் அறிவியலை ஜெயிக்கிறாங்க, சைனீஸ் ஏன் இன்னும் அதிகமாக சூப்பர் பவர் ஆகிட்டே வராங்க, ஏன் கொரியன்ஸ் வந்து சாஃப்ட் பவர் ஆகிட்டே வராங்கன்னா, அவங்க பக்தி மார்க்கத்தினால இல்லை, அவங்க தொழில்நுட்பத்தினால, அறிவியல் நுட்பத்தினால அவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. நம்ம தொடர்ந்து பக்தி பக்தின்னு இருந்து நம்ம கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போ மக்கள் இந்த மனப்பான்மையை மாற்றிக்காத வரைக்கும், என்கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது, கடவுள் ஏற்கனவே எனக்கு அருள் பாலிச்சிட்டாரு, நமக்கு மூளைன்னு ஒன்று கொடுத்துட்டாரு, அவர் கொடுத்த கருவியை கரெக்டாக யூஸ் பண்ணி நான் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் கரெக்டான செயல் வடிவமே தவிர, எனக்கு மூளைன்னு ஒன்று கொடுத்தா கூட அதை கழட்டி கீழே வச்சுட்டு இன்னொருத்தர் மூளையில் போய் ப்ளக்இன் பண்ணிப்பேன்னு சொல்கிறது, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கடவுள் தான் இந்த அறிவை கொடுத்தாருன்னா, கடவுள் கிட்னி கொடுத்தாரு, கிட்னியை கழட்டி வச்சுட்டு வெளியில் போய் ஒரு மிஷினில் போய் நம்ம டயாலிசிஸ் பண்ணிக்க மாட்டோம்ல. கிட்னி வேலை செய்கிற வரைக்கும் நம்ம கிட்னியை தானே நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி நம்ம அறிவே தான் நம்ம கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக இவங்க போய் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு யோசிக்க முடியாது, அதெல்லாம் ஐடியா எனக்கு பண்ண வராது, நேராக போய் யார்கிட்டயா சரணாகதி அடைஞ்சிட்டா அவங்க என்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்பேஸை யார் யூஸ் பண்ணிக்கிறா? இப்போ ஒரு குளம் இருக்குன்னா ஆழமான இடத்துல பெரிய கால் இருக்கிற, நீளமான கால் இருக்கிற, நீளமான அலகு இருக்கிற கொக்கு இருக்கும். அது ஷாலோவாக இருக்கிற இடத்துல குட்டி கால் குட்டி அலகு இருக்க கொக்கு இருக்கும். அப்போ ஒரே ஈகோ சிஸ்டமில் வேறு வேறு இடத்துல வேறு வேறு மிருகம் வேட்டையாடுற மாதிரி இந்த ஈகோ சிஸ்டமில், தமிழ்நாடுன்ற ஈகோ சிஸ்டமில் அறிவு நோக்கி வரவங்க ஒரு பக்கம்னா, அறிவை இழந்து வெறுமனே நம்பிக்கை மூட நம்பிக்கை அப்படின்னு இருக்கிறவங்கள வேட்டையாடுறதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க. அந்த வேட்டுவர்கள் கிட்ட போய் இவங்க மாட்டிக்கிறாங்க.
இல்ல, இப்ப அந்த அவங்க திருமணம், அவங்க சாமியார் வந்து செய்யலாமான்றதெல்லாம் அது தேவையில்லாத.
அது அவங்க அவங்க சுதந்திரம் சார். அவங்க இன்னும் எத்தனை திருமணம் செய்தாலும் அது அவங்க சுதந்திரம். அதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. பொதுமக்களுக்கு நம்ம தான் எச்சரிக்கையை சொல்ல முடியுமே தவிர, யார் எத்தனை தடவை திருமணம் செய்துக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரமே இல்லை இல்லையா? That that person, that that life, that that marriage.